இன்னைக்கு Csk vs Srh match Chennai Chepauk நடக்குதுங்க. வாங்க, அவங்கள்ட்ட கேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நிறம், திடம், சுவை கலந்த சன்ரைஸ் காபி தூள் வாழ்க.
இன்னைக்கு எதாவது
ஜெயிச்சிருச்சு, வாசனை ஜெயிச்சிருச்சு.
Csk தோத்ததுக்கு ரீசன் வந்துட்டு என்ன ரீசன்? Csk வந்து நம்ம தலை வந்துட்டு நம்ம அஜித் உள்ள வந்ததுனால பிளேயர்ஸே அதனால வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து வரோம் நம்ம இந்த சேப்பாக் கிரவுண்டுக்கு.
ஆமா, இன்னைக்கு ரெண்டு ரெண்டு தலை இருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெண்டு தலையை பார்க்க இருந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒருவேளை பிளேயர்ஸ் வந்து நம்ம தலையவே பார்த்ததுனால கேம்ல ஃபோக்கஸ் பண்ண முடியலையோன்னு தோணுது.
உங்களுக்கு டபுள் ட்ரீட், தலையும் பாத்துட்டீங்க.
கண்டிப்பா.
இந்த தலையும் பார்த்துட்டீங்க.
இருந்து வந்திருக்கோம் இது பாக்குறதுக்காகவே. அதனால வந்து எனக்கு ரெண்டு தலை வர்றது அன்எக்ஸ்பெக்டட். இப்ப ரீல்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டேன், கண்டிப்பா ட்ரெண்ட் ஆக போகுது. இந்த வீடியோவும் ட்ரெண்ட் ஆச்சு, ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ட்ரெண்ட் ஆயிரும். நீங்க வந்துட்டு மேட்ச் தோத்தமா ஜெயிச்சமா இல்ல, என்ஜாய் பண்ண வந்தீங்க. இந்த மூமெண்ட் என்ஜாய் பண்ண வந்திருக்கீங்க.
மேட்ச் தோத்தது கொஞ்சம் வருத்தம் தான். ஒரு ஃபேன், ஒரு கிரிக்கெட் ஃபேனா வருத்தம் தான். பட் ஸ்டில் we have நிறைய மேட்ச் இருக்கு. அதுல நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் Csk எப்பவுமே நம்பிக்கையா இருக்கு. நம்ம தோனி இருக்காரு, அப்புறம் என்ன?
ஓகே, பிளே போக Csk இன்னொரு வாய்ப்பு இருக்கா? ஹோப் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இந்த அஞ்சு மேட்ச் ஜெயிச்சு போவாங்களா?
கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு. கப்பு வந்து கண்டிப்பா நம்மளுக்கு தான். லாலிபாப் வந்து உங்களுக்கு என்னன்னு தெரியும். சோ அதை நான் சொல்ல விரும்பல. பட் வந்து கப்பு வந்து கண்டிப்பா நம்மளுக்கு தான்.
கப்பே நம்மளுக்கு தான் சொல்றீங்க. 25 கப் வந்து Csk தான்.
Csk தான் ஆமா.
அப்படிங்கிறீங்க. சரித்திரம் படைக்கும் அப்படிங்கிறீங்க.
படைக்கும். கண்டிப்பா. தோனிக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் எங்க தலைக்கு எங்காடே கிடையாதுடா, அந்த மாதிரி.
ஓகே, 2025ல பெஸ்ட் கேப்டன்?
எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் கேப்டன் வந்து ரோஹித் சர்மான்னு நினைக்கிறேன். அவர் கேப்டன்சி எல்லாமே ரொம்ப நல்லா போவாரு. வந்து அக்ஷர் பட்டேல் வந்து சூப்பரா பண்றாரு. சோ அவர் கேப்டன்சி ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. நான் வந்து ப்ரோ, எப்படி இருந்தா யார் கேப்டன்சி நல்லா இருந்தாலும் ஒரு கிரிக்கெட் ஃபேனா அந்த ஸ்டேடியம் இருக்கிறது ஒரு வைப்.
கண்டிப்பா.
சொல்லுவாங்க, ஒரு இமோஷன்.
ஆமா.
சோ இமோஷனுக்காகவே நாங்க கிரவுண்ட்
ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் அந்த எம்எஸ் தோனியை பாத்தீங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
வேற கூஸ் பம்ப்ஸ். அந்த ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு மாதிரி goose bumps. At the same time இந்த பக்கம் பார்த்தா சிவகார்த்திகேயன், அஜித் குமார், ஷாலினி எல்லாரும் இருந்தாங்க. ஸோ ஒரு வேற லெவல் ட்ரீட். நாங்க வந்துட்டு கொடுத்த காசுக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமா கிடைச்சது.
மோர் தென் என்ன?
மோர் தென் எனஃபா இருந்தது. ரொம்ப வயிறு சாப்பிடவே இல்லை, வயிறு சாட்டிஸ்ஃபை, பசி தான் போயிடுச்சு.
ஓகே. நீங்க எந்த சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு பாக்குறப்பே தெரியுது.
Yeah, ரொம்ப சாட்டிஸ்ஃபை.
ஓகே.
Dhoni, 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 Dhoni. Yo yo.
Match வந்து தோத்ததுக்கு என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவங்க உள்ள கஷ்டப்பட்டு விளையாண்டுருக்காங்க, அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம அதுல எல்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது. நம்ம உட்காந்து பார்க்க தான் செய்யறோம். அங்க என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம உட்காந்து ஹாயா சொல்லக்கூடாது. அது ரொம்ப
ஆனா லாஸ்ட் ஒரு த்ரீ கேம்ஸ் நிறைய லாட் ஆஃப் சேஞ்சஸ் நிறைய நடந்துட்டே இருக்கு. பிளேயர்ஸ் மாத்துறாங்க, கொண்டு வராங்க. இதுக்காக சீனியர்ஸ் பிளேயர்ஸ் நிறைய எடுத்தாங்க. அன்கேப்ட் இந்தியன் கேப்டன் பிளேயர் நிறைய பேர் எடுத்தாங்க. நிறைய சேஞ்ச் பண்ணியும் ஒரு சக்சஸ்ஃபுல் ஆகல. கேப்டன்ஷிப்பும் சேஞ்ச் பண்ணாங்க.
எது சேஞ்ச் பண்ணா என்ன, அவங்க டீம் எஃபர்ட் கொடுக்குறாங்க, சேஞ்ச் ஆகுறாங்க, கம்பேக் கொடுக்க ட்ரை பண்றாங்கல்ல, அதை நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. நம்ம மேல இத்தனை வருஷம் நல்லா விளையாண்டாங்க, இத்தனை வருஷம் நம்ம ஜாலியா இருந்தோம் அவங்க ஜெயிக்கும் போதெல்லாம். தோக்கும் போது மட்டும் நம்ம எப்படி குறை சொல்லலாம்? சொல்லக்கூடாது. லாலிபாப்.
லாலிபாப் சாப்.
இப்போ இந்த லாஸ்ட் ஹோப்பும் போயிடுச்சு. இன்னும் லாஸ்ட் ஒரு 5 கேம்ஸ் இருக்கு. அது ஜெயிச்சு உள்ள ஒரு இன்னொரு ஹோப் இருக்கா, வாய்ப்பு இருக்கா?
ஹோப் இருக்கு, நம்பலாமே. அவங்க ஜெயிக்கும் போது நம்ம ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க ஜாலியா என்கரேஜ் பண்ணோம்ல. தோக்கும் போது மட்டும் ஏன் தோக்குறீங்கன்னு திட்டணும். அது அவங்களுக்கு என்கரேஜா நம்ம பண்ணலாம். அடுத்த மேட்ச் பாருங்க, அடுத்த மேட்ச் பாருங்க அப்படின்னு நம்ம என்கரேஜ் பண்ணலாம்.
கண்டிப்பா. ஓகே, இப்போ உங்க பாயிண்ட் ஆஃப் ஒரு 4 டீம் பிளே ஆஃப்க்கு யாரை சொல்லுங்க?
ஆர்சிபி, ஜிடி, ரெண்டு.
ஒரு டீம் திடீர்னு இப்போ நான் ஃபோர்த்து டீம் ஒருத்தர் வந்திருக்காங்க, மும்பை.
மும்பை வந்துட்டாங்க. நாங்க எம்ஐ வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஆனா ஏன் எங்களை விட்டு போனாங்கன்னு தெரியல.
எம்ஐ நாங்க அப்படி இந்த லெவல்ல இருந்தோம், அப்படியே கரெக்டா வந்துட்டு இருந்தோம், டக்குனு இப்படி விட்டுட்டு
இந்த வருஷம் அவங்க கப்படிக்க வாய்ப்பு இருக்கா? எம்ஐ திடீர்னு மொரட்டு ஃபார்முக்கு வந்துட்டாங்க. ரோஹித் ஒரு சைடு.
மறுபடியும் அந்த மொரட்டு ஃபார்ம் அப்படியே இது பண்ணாங்கன்னா கப்பு அவங்களுக்கு தான். இல்லைன்னா ஆர்சிபி.
இல்ல, சில பேர் இந்த ஃபர்ஸ்ட் டைம் கப் அடிக்க ஒரு 3 டீம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கப் அடிப்பாங்களா?
ஆர்சிபி.
ஆர்சிபி, டெல்லி, பஞ்சாப் 3 டீம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க எஃபோர்ட் போடுறாங்க, அவங்க ஜெயிக்கட்டும்.
ஆர்சிபி ஜெயிக்கட்டும்.
ஆர்சிபி ஒரு சான்ஸ்.
ஆர்சிபிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்.
விராட் கோலிக்காக ஒரு
ஆமா, பாவம் அவர் வந்து எத்தனை வருஷமா அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
17 வருஷமா கஷ்டப்பட்டு இருக்காரு.
ஆமா, ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் விளையாண்டு போட்டும். அடிச்சா அது ஜாலி தானே.
ஓகே, கடைசியா Csk ஃபேன்ஸ் தோனிக்கு, எம்எஸ் தோனிக்காக நீங்க என்ன உங்க ஃபேன்ஸ்க்காக என்ன சொல்ல விரும்புறீங்க? லாஸ்டா
வெயிட் பண்றோம்.
வெயிட் பண்ணுங்க காய்ஸ், தரமா நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்த இந்த வருஷம் கிடைக்கலன்னா அடுத்த வருஷம் நமக்கு தரமா கிடைக்கும்.
மேட்ச் தோத்தது வந்து என்ன ரீசன் நீங்க நினைக்கிறீங்க?
மேட்ச் தோத்துட்டு பேட்டிங் லைன் நம்ம டுவர்ட்ஸ் the கொஞ்சம் வீக்காக, லாஸ்ட் 5 ஓவர்ஸ் கொஞ்சம் வீக்காகவே இருந்தது. பவர் பிளேல இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆடிருக்கலாம். மிடில் ஓவர்ஸ்ல ஒரு நல்ல இன்டென்ட் இருந்துச்சு, பட் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம், கொண்டு போயிருக்கலாம். கொஞ்சம் அன்னெசரி எக்ஸ்ட்ரா தான் அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஃபீல்டிங் யூனிட் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. That was good.
இது வரைக்கும் மெயினா எல்லா விக்கெட்டும் எடுத்துட்டோம், இருந்து நம்ம தோத்துருக்கோம். அதுக்கு என்ன ரீசன்?
சரியான இன்டர்வல்ஸ் இருக்கிறது. அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ரன்ஸே ஒரு 10 to 12 runs அதில் வந்துருச்சு. ஃப்ரீ போனாலுமே அதை வந்து கண்டெயின் பண்ணாங்க, ஒயிட்ஸ் போகுது. ஸோ அந்த எக்ஸ்ட்ராஸ் நான் கம்மி பண்ணியிருந்தா இன்னும் பெட்டராக இருக்கும்.
இப்போ இந்த வருஷம் லாஸ்ட் ஹோப்பும் போயிடுச்சு. இன்னும் வருவாங்க நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
இதுக்கு மேலே வருவாங்க நம்பிக்கை இல்லை. But still whatever it CSK CSK, Dhoni is Dhoni. இப்போ வந்து டீம் செட் ஆகிட்டு எனக்கு தோணுது. So next year will be giving a better performance.
அதான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் லாஸ்ட் 4 கேம்ஸாக நிறைய சேஞ்சஸ் பண்றாங்க. இது ஸ்டார்டிங்லேயே பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுதா உங்களுக்கு?
டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணல ப்ரோ. இப்போ வந்து தெரிஞ்சிச்சு ஃபர்ஸ்ட் டைம் டீம் ஆர்டர் சரியில்லைன்னு சொல்லிட்டு. But now lot of youngsters are coming in. So I hope in the coming years இந்த டீம் நல்லா செட்டில் ஆச்சுன்னா next 5 to 8 years this team will be very good team.
உங்க பாயிண்ட் ஆஃப்ல பிளே ஆஃப் போற ஃபோர் நாலு டீம்?
இப்போதைக்கு இந்த Ipl Csk சரியா இல்லாதால சரியா ஃபாலோ பண்ணல ப்ரோ.
ஓகே.
பட் I feel இப்போ டாப் ஃபோர்ல இருக்கிற team and also it's a very close fight, so any team can push in. But as of now RCB, Mumbai Indians are coming better. That way கொஞ்சம் டஃப்பாக தான்.
இந்த சீசன் பெஸ்ட் கேப்டன் நீங்க யாரை சொல்றீங்க, நினைக்கிறீங்க?
இன்னைக்கு மேட்ச் வந்து பேட் கமின்ஸ் உடைய அந்த சேஞ்ச் ஆஃப் நல்லா இருந்தது.
Orange Army.
Okay, so that was really good. அதை தவிர்த்து நாட் மற்றவங்க பற்றி நான் அவ்வளோ தெரியல. ஏன்னா இந்த வருஷம் Ipl வந்து சரியா பார்க்கறது இல்லை, because of only Csk.
18 வருஷமா 17 வருஷமா ரொம்ப போராடிட்டு இருக்காங்க ஆர்சிபி. இந்த வருஷம் கப் அடிப்பாங்களா?
கப்பு ஜெயிச்சா நல்லதுதான்.
நல்லதுதான். ஒரு நாள் தனி ஒரு ஆளா.
விராட் கோலிக்கு ஒரு ஆனரா இருக்கும்.
ஆமா, ஏன்னா தனியாளா ரொம்ப போராடிட்டு இருக்காரு அவரு.
இல்ல, அது புரியுது. ஸோ இந்த வருஷம் கப்பு ஜெயிச்சாங்கன்னா அந்த மற்ற டீம்ஸ் கிடைச்சா அவங்க ஃபேன்ஸ் ஹாப்பியா இருப்பாங்க.
ஓகே, எம்எஸ் தோனிக்கு கேப்டனா வந்திருக்காரு. அவருக்காக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
Always love you, whatever it is. ஜெயிச்சாலும் தோத்தாலும் பார்த்தா தான்.
பார்த்தல.
இன்னைக்கு மேட்ச் தோத்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மேட்சை விட, மற்ற இல்லை Csk மேட்ச் எல்லாம் நடந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு தான். என்னை பொறுத்தளவு பெஸ்ட்டு தான். சின்ன சின்ன மிஸ்டேக்னால நிறைய ப்ராப்ளம்னால பெருசாக ஒன்றும் வரல. சின்ன சின்ன மிஸ்டேக் தான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் எஃபர்ட் போட்டிருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம். இன்னும் ஒரு 15, ஒரு 20 ரன்னாக அடிச்சிருந்தா ஜெயிச்சிருக்க நல்லாவே வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நானும் ஒரு மும்பை ஃபேன். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட், எப்படியாவது சென்னை கம்பேக் கொடுத்து ஒரு பிளே ஆஃப்ல வரணுங்கிறதுக்காக நானே சப்போர்ட் பண்ணிருந்தேன். ஏன் அப்படின்னா எவ்வளோதான் அடிச்சிட்டாலும் பிடிச்சிட்டாலும் மும்பையும் சென்னையும் பங்காளி மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம அவங்க இல்லாமல் நாங்கள் இப்போ நாங்களே இப்போ மும்பையே சரி பிளே ஆஃப் போனாலும் அவங்க இல்லாமல் போயிட்டா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஆமாம், ஓரளவுக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. அதுதான் இப்போ எங்களுக்கே வருத்தமாக இருக்குது. அப்போ எனக்கே நான் போகக்கூடாதுன்னு நானாக தான் நினைப்பேன். என் மனசுக்கு சென்னை வேணாம், பிளே ஆஃப் வேணாம் அப்படின்னு தான் நினைப்பேன்.
மும்பை வேணாம்.
மும்பை வேணாம் தான் சொல்லுவேன். கண்டிப்பாக எவ்வளோ நேரம் அடிச்சிட்டோம் முடிச்சிட்டாலும் ஒன்று நாங்கள் கப் அடிக்கணும், அவங்க அடிப்பாங்க. அப்படிதான் இவ்வளோ வருஷமா போயிட்டு இருக்கு. எல்லாரும் இப்போ சொல்றாங்க பெங்களூர் அடிக்கணும், கண்டிப்பாக அடிக்காது. என்னோட ஒப்பீனியன்ல நான் சொல்லுவேன், அடிக்காது. அவங்க எதனால அடிக்கல, அவங்க நல்லா பண்றாங்க. ஆனால் லாஸ்ட்ல அவங்க அடிக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அடிக்கணும்னா டெல்லி அடிக்கலாம், குஜராத் அடிக்கலாம். அதுதான்.
ஃபர்ஸ்ட் டைம் இவங்க பஞ்சாப் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
பஞ்சாப் ட்ரை பண்றாங்க, கேப்டன் மாறி பண்றாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு டெல்லிக்கு வந்து நிறைய ஸ்கில் நிறையவே வச்சிருக்காங்க. பவுலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி நல்ல ஸ்கில் வச்சிருக்காங்க. பிளேயர்ஸ் எல்லாமே எந்த சுச்சுவேஷன்ல எப்படி ஆடணுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. குஜராத் இதையும் கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்கு. பஞ்சாப் கொஞ்சம் வீக்கு தான், அதுதான் கஷ்டமா இருக்கு. சென்னை இதுக்கப்புறம் பிளே ஆஃப் வராது. எங்களுக்கு மும்பையே இதுக்கப்புறம் உள்ளா போனாலும் அவ்வளோக்கு எங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை. ஓப்பனாக நாங்களே சொல்லுவோம், எவ்வளோ நாங்கள் தான் சொல்கிறோம்ல, பங்காளி மாதிரி தான் நாங்கள். அந்த ஒரு இது இல்லை எங்களுக்கு. அவங்க தான் பெஸ்ட்டு, அவங்க பெஸ்ட் பெஸ்ட்டு அப்படின்னா தான் நல்லா இருக்கும்.
உங்க பாயிண்ட் ஆஃப் 4 பிளே ஆஃப் போற டீம்?
என்னோட பாயிண்ட் ஆஃப் சொல்லணும் அப்படின்னா டெல்லி போகும், குஜராத் போகும், ஆர்சிபி போயிடும். அந்த ஃபோர்த் பிளேஸ் வந்துட்டு ஒன்று மும்பையா இல்லை பஞ்சாபாங்கிறது டவுட்டு. எல்எஸ்டி லைட்டாக வாய்ப்பு இருக்கு. மூணானா கன்ஃபார்ம் டெல்லி, குஜராத் அடிச்சா டெல்லி அடிக்கணும். டெல்லி அடிக்கணும்.
பெஸ்ட் கேப்டன் யார் நினைக்கிறீங்க?
பெஸ்ட் கேப்டன் நான் அதான் சொல்றேன், மும்பை இருந்தா. ஆமா, ரோஹித் இல்லை இருந்தாலும் வெளியே இருந்தால் அவர் சப்போர்ட் பண்றாரு. பட் இருந்தாலும் ஸ்ரேயஸ் நல்லா தான் பண்றாரு. ஸ்ரேயஸ் இல்லை, அக்ஷர் பட்டேல் நல்லா தான் பண்றாரு. ஏன் அப்படின்னா கண்டினியூஸாக அடிச்சுட்டு வராங்கன்னா கேப்டன்ஷிப் நல்லா இருக்கு. அவங்களுக்கு நல்லா எந்த இடத்துல பவுலிங் கொடுக்கணும், எந்த இடத்துல பேட்டிங் இருக்கணும், அவரு வெளியில முன்னாடி வந்து ஆடுறாரு. சந்தோஷம், அவரு நல்லா ஆடுறாரு.
இப்பதான் தெரியுது, நல்ல வேளை அவனுங்க.
மிஸ் பங்காளி, சீரியஸா மிஸ் பங்காளி. நம்ம இல்லாம ஒரு மேட்ச் இப்போ கப்பு ஒருத்தன் வாங்க போறாங்க.
வழக்கம் போல பேட்டிங் சரியில்லை.
ஓகே.
அதுதான் பேட்டிங் கரெக்ட் பண்ணாதான் ஃபீல்டிங் போலிங் நல்லா தான் இருக்கு. பேட்டிங் ரன் வராதனால சேஸ் பண்ணோம். ஒரு 30-40 ரன்ஸ் இருந்துச்சுன்னா ஈஸியாக சேஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
20 ரன்ஸ் இருந்தால் கூட பெரிய டிஃபரன்ஸ் வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா டாப் விக்கெட்ஸ்லாம் போலிங்ல சூப்பராக எடுத்தோம். ஆனால் ரன் கம்மியாக இருந்தால் எதுவும் பண்ண முடியல.
ஓகே.
எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அதிகமாக போச்சு. வேற மற்றபடி முடிஞ்சு சீசன், நெக்ஸ்ட் சீசன் பார்த்துக்கலாம்.
லாஸ்ட் இல்லை, லாஸ்ட் ஒரு அஞ்சு மேட்சஸ் இருக்கு. அஞ்சு மேட்ச் ஜெயிச்சு நம்ம பிளே வருவோமா?
இல்லை, முடிஞ்சு அவ்வளோ.
வாய்ப்பே இல்லைங்கிறீங்க.
வாய்ப்பே இல்லை, முடிஞ்சு.
ஓகே. உங்க வர முடியாது.
வின் பண்ணாலும் நம்மளால வர முடியாது. நெக்ஸ்ட் நம்ம இந்த டீம் வச்சு சீசன் தலை சொல்லாம தான் சீசனை ஃபேஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சீசன்ல பெட்டரான ஆப்ஷன் பிளேயர் லெவன்ஸ் எடுத்து நம்ம உள்ள வருவோம். எப்பவுமே கம்பேக் கொடுத்துருவோம் சென்னை, பிரச்சனை இல்லை. இந்த சீசன் முடிஞ்சு அவ்வளோ.
உங்க பாயிண்ட் ஆஃப் 4 பிளே ஆஃப் ஒரு 4 டீம்ஸ்.
LSG, DC, MI, RCB போனால் நல்லா இருக்கும்.
ஓகே.
பரவாயில்ல, ஆர்சிபி எம்ஐ வந்து எலிமினேட்டர் ஆடுவாங்க.
ஃபைனலாக யார் கப் அடிப்பா நீங்க நினைக்கிறீங்க?
அப்போ எம்ஐ உள்ள போச்சு, எம்ஐ தான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அவங்க நல்ல டீம். இப்போ கம்பேக் பயங்கரமான ஃபார்ம்ல இருக்காங்க.
ஆமா.
இதே ஃப்ளோல அவங்க போனாங்கன்னா கண்டிப்பா எம்ஐ இல்லைனா டிசி தான் நிறைய சான்ஸ் இருக்கு.
ஓகே.
லோகேஷ் ராகுலும் செம்ம ஃபார்ம்ல இருக்காரு.
ஆமா.
ஸோ மேபி அவங்க ரெண்டு பேரும் ஃபைனல்ஸ் போனாங்கன்னா எம்ஐ அண்ட் டிசி தான்.
This season best captain?
Best captain obviously Hardik Pandya தான். ஏன்னா 6-8 Match லைனாக 5-6 மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து
Hardik Pandya. ஹார்திக் பாண்டியா சேர்த்து நீங்க ரோஹித் சர்மா சேர்த்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க.
இப்போ கேப்டனா இல்லையே. இல்ல, அவர் நல்ல கேப்டன் தான்.
ஏன்னா அந்த டீம்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கேப்டன் இருக்காங்க.
ஆர்சிபி எல்லாம். ஓகே, இருக்கலாம் மேபி.
ஓகே, பல வருஷமா போராடிட்டு இருக்காங்க ஆர்சிபி இந்த வருஷம்.
இந்த சீசன் வந்து நாங்க வந்து சாமி கிட்ட வச்சு, அதனால நெக்ஸ்ட் சீசன்
ஆர்சிபி.
RCB
RCB final போனாங்க. ஆனா நல்ல மேட்ச் ஆடினாங்க.
ஓகே.
என்றென்றும் Csk.
ஓகே.
பார்ப்போம் நெக்ஸ்ட் சீசன்.
இன்னைக்கு மேட்ச் ஹோம் கிரவுண்ட் நினைச்ச வரைக்கும் Csk ஜெயிச்சிருக்கோம், அது ஆகல.
தல தோனி பாத்துருந்தீங்கன்னா எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரே ஒரு பவுண்டரி தான் அடிச்சாரு.
இல்ல, இப்போ நெக்ஸ்ட் சீசன் ஆடினா நல்லது, ஆடலைன்னா அவ்வளோதான், மொக்கையா போயிடும் Csk.
இந்த வருஷம் சப்போஸ் ரிட்டையர் ஆயிட்டாரு எம்எஸ் தோனி, என்ன பண்ணுவீங்க? உங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
இந்த வருஷம்
தோனி, எம்எஸ் தோனி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, என்ன பண்ணுவீங்க?
இந்த பிரச்சனை இல்லை, Csk சேம் தான் ஆட போகுது.
Csk சேம் தான் கோச்சா மாறிடுவாருங்கிறீங்க.
எந்த சேஞ்சா இல்லை. அது எனக்கு தெரியாது, அது Csk தான் தெரியும்.
ஓகே. இன்னைக்கு ரெண்டு தலை வந்தாரு, தல அஜித் வந்தாரு, தல தோனி இருந்தாங்க. அப்படின்னு இன்னைக்கு ரெண்டு தலை வேஸ்ட்டுங்கிறீங்களா?
ரெண்டையும் எதுவுமே பண்ணல.
ஆனா இன்னைக்கு மேட்ச் வந்ததுக்கு மெயின் ரீசன் என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் பேட்டிங் நம்ம சூஸ் பண்ணதா? செகண்ட்
பேட்டிங்ல ஃபர்ஸ்ட் ஓவர்லயே ஒரு விக்கெட் வரைக்கும் போச்சு.
ஃபர்ஸ்ட் பாலே ஃபர்ஸ்ட் விக்கெட் பெரிய தப்புங்கிறீங்க. இந்த வருஷம் யாரை ஃபர்ஸ்ட், இந்த வருஷம் Ipl கப் யார் அடிப்பா நீங்க நினைக்கிறீங்க?
ஆர்சிபி.
ஆர்சிபி. ஏன் டெல்லி பஞ்சாப் அடிக்க மாட்டாங்களா?
நான் RCB supporter.
RCB supporter. Okay. இந்த வருஷம் நல்லா விளையாடுறாரு விராட் கோலி. சரி, பிளே ஆஃப்க்கு வந்துட்டு எந்தெந்த டீம் வருவாங்க?
பஞ்சாப், ஆர்சிபி, டெல்லி, இந்த மூணு வரையும்.
வரும். மும்பை?
ஜிடி, மும்பை, அதுல டஃப் காம்படிஷன் இருக்கு. மும்பை.
மும்பை கப்படிக்க வாய்ப்பு இருக்கா? மும்பை பாருங்க, திடீர்னு வந்துட்டாங்க.
மும்பை திடீர்னு வந்துட்டாங்க.
டாப்
Csk கூட தான் இருந்தாங்க.
ஆமா, பங்காளி பங்காளி கூட தான் இருந்தாங்க, திரும்பி மேல வந்துட்டாங்க.
ஒரு மேல வந்துச்சு, ஒரு எங்கேயோ கீழே போயிடுச்சு, தெரியவே இல்லை.
Okay okay, thank you. இன்னைக்கு தோத்ததுக்கு என்ன ரீசன் நீங்க நினைக்கிறீங்க?
டீம் இப்போ பண்ணது கொஞ்சம் வந்து முன்னாடியே அவங்க யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, அது முன்னாடியே கொடுத்துருக்கணும்.
முன்னாடியே பண்ணிருக்கலாம். ஓகே. ஓகே.
ஸோ நம்ம இந்த இயர் எதிர்பார்க்க முடியாது, maybe next year.
Lot of changes முன்னாடி நிறைய பண்ணி கரெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருக்காங்க Csk.
ஆமாம் ப்ரோ, பேட்டிங் லைனப் சரியா கிடையாது. So bowling lineup okay, batting lineup சரியா கிடையாது. அது முன்னாடியே சேஞ்ச் பண்ணிருக்கணும். லாஸ்ட் மினிட்ல சேஞ்ச் பண்ணி அவங்க லாஸ்ட் இயர் ஆர்சிபி வந்த மாதிரி வரலாம்னு நினைக்கிறாங்க. பட் நம்ம நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக.
நெக்ஸ்ட் டைம் தான். இந்த வருஷம் ஹோப் இல்லை உங்கள்கிட்ட. அஞ்சு மேட்ச் ஜெயிக்க மாட்டாங்க தொடர்ந்து.
இப்போ இங்கிருந்து சிக்ஸ் மேட்சஸ் ஜெயிச்சிருக்கணும்ல.
ஜெயிச்சிருக்கணும்.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் Csk கம்பேக் கொடுப்பாங்க.
இன்னைக்கு ரெண்டு தலை வந்திருந்தாங்க, தலை ரெண்டு தலை இருந்தாங்க.
ஏகே.
மேட்ச் ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏகே அவர் எங்கேயுமே அட்டன் பண்ண மாட்டாரு. இன்னைக்கு எல்லாருக்கும் சர்ப்ரைசிங்கா இருந்தது.
ஓகே.
அவரோட என்ட்ரி.
இந்த சீசன் யாருக்கு கப்பு நீங்க நினைக்கிறீங்க?
ஆர்சிபி சான்ஸ் இருக்கு, இல்லைன்னா டெல்லி சான்ஸ் இருக்கு.
மும்பை வந்துட்டாங்களே திடீர்னு டாப் ஆஃப் டேபிள் வந்துட்டாங்களே, அதை பத்தி நினைக்கிறீங்க?
வந்திருக்காங்க.
அவங்க கப்படிக்க சான்சஸ் இருக்கா? கடப்போற டீம்.
பிளே ஆஃப்ல வந்துருவாங்க.
கப்புக்கு டவுட்டுங்கிறீங்க.
ஆமா, இன்னும் கொஞ்சம் அவங்க எஃபர்ட் போடணும்.
ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கப்புக்கு அடிக்கிறதுக்கு ஒரு மூணு டீம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு ஆர்சிபி, இன்னும் ஆர்சிபி தான் 18, அவங்க கண்டிப்பா.
ஆர்சிபி, டிசி, பஞ்சாப் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் கப் அடிப்பாங்களா?
ஆர்சிபி எடுக்க சான்ஸ்.
இந்த சீசன் யார் பெஸ்ட் கேப்டன் நீங்க நினைக்கிறீங்க? Ipl best captain?
Best captain வந்து கேஎல் ராகுல்.
கேஎல் ராகுல்.
ஏன்னா அவரு ரொம்ப அவரோட டீமுக்காக, டெல்லிக்காக பார்க்குறோம். ஒரு மேட்ச் கூட அவர் டிசப்பாயின்மெண்ட் பண்ணல.
தனியாக ஆடுறாரு, சோலோ ஆடுறாரு. இன்னைக்கு மேட்ச் இதான் தோத்தோம்.
பவுலிங் தான்.
பவுலிங் ரொம்ப வீக்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம். ஒன்று ரெண்டு யூஸ் பண்ணி அது கொஞ்சம் பேஸ் நல்லா ஆயிடுச்சு. மற்றபடி கொஞ்சம் போராடணும், நல்லா போராடணும். பட் மெயின் தப்பு பத்திரினா மேலே.
ஓகே, இப்போ இருந்த கடைசி ஹோப்பும் போயிடுச்சு.
கடைசி ஓவரும் போயிடுச்சு. But we will be next week, next year.
Next year தான் கன்ஃபார்ம். நெக்ஸ்ட் இயர் தலை தோனி விளையாடுவாரா?
விளையாடுவார். அதுதான் ஒரு லாஸ்ட் Ipl இருக்கும்.
ஓகே, இப்போ பிளே ஆஃப் எந்த நாலு டீம் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நாலு டீம் வந்து என்ன டீம்?
எனக்கு தெரிஞ்ச பிளே ஆஃப்ல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா DC, RCB, and பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி, அந்த மூணு மெயின் டீம் ஒன்று நல்ல ஜிடி.
DC, RCB எல்எஸ்ஜி, ஜிடி, மும்பை.
மும்பை போராடி போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்போ டாப் ஆஃப் the table எங்கிருந்து வந்தாங்க, இதெல்லாம் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. பட் அவங்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் டஃப் மேட்சஸ் இருக்கு.
ஓகே.
பட் ஃபோர் ஆர் ஃபைவ்ல அவங்க தேர்ட் ஆர் ஃபோர்த்ல அவங்க வர வாய்ப்பு இருக்கு.
எந்த டீம் இந்த தடவை கப் அடிக்கும் 2025?
கண்டிப்பா டெல்லி.
டெல்லி தான். பஞ்சாப் டீம், பஞ்சாப் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்சிபி புதுசா try, அது ரொம்ப ஆடு
But Delhi is full form.
Full ஃபார்ம்ல இருக்காங்க. ஓகே.